என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணி.
CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைய நாள் 30/8/2024. தென்னிந்திய திருச்சபையான CSITA கம்பெனியின் கீழ் செயல்படும் சுவிசேஷத்துறையின் கோவை கிளையில் நடக்கிற அநியாயங்கள், ஆயர்கள் என்ற போர்வையில் நடக்கும் பகல் கொள்ளையர்கள், திருச்சபை மக்களை ஏமாற்றி நய வஞ்சகமாக சூறையாடுகிற கொள்ளை கூட்டங்களை குறித்து தான் நாம் கடந்த சில நாட்களாக நம்முடைய சேனலில் பார்த்து வருகிறோம். இப்படி இருக்கையில் கடந்த ஒரு வருடமாக ஈரோடு சேலம் திருமண்டலம் பிரிப்பு என்று சொல்லி நாடக கொள்ளையர்கள், வெள்ளை அங்கி போட்டு ஊழிய அழைப்பு இல்லாத குடிகாரர்களும் விபச்சாரக்காரனும் வேசித்தனம் பண்றவனுமாக ஒரு சில நய வஞ்சகர்கள் தென்னிந்திய திருச்சபையை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி மக்களுடைய காணிக்கைகளை சூறையாடி வருகிற ஒரு சில நபர்களை குறித்து நம்ம பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட ஆட்களில ஈரோடு சேலம் திருமண்டலம் பிரிப்புன்னு சொல்லி அங்கு இருக்கிற ஆயர்கள் செய்கிற அட்டூழியங்களும் அநியாயங்களும் கொள்ளைகளும் பகல் கொள்ளைகளை விட மிகப்பெரிய அளவில் கொள்ளை நடத்தி வர்றாங்க. இது வந்து இந்த பகல் கொள்ளையில தென்னிந்திய திருச்சபை மக்களை ஏமாற்றி காணிக்கை போடுகிற மக்களை ஏமாற்றி பெரிய அளவில் இவங்களுடைய நரித்தனங்களை செஞ்சு வர்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக பார்க்கும்போது நம்முடைய சேனல்ல பார்த்தோம், அடங்காத ஆயரும் அடங்காப்பிடாரி ஆயிரமா ஒண்ணு. ஏன்னா தென்னிந்திய திருச்சபையில இவங்க வைக்கிறத சட்டம், இவங்க வந்து CSITA கம்பெனியை மறைத்து சிஎஸ்ஐங்கிற போர்வையில ஒரு சில மாபியா கும்பல்களாக தான் இந்த வெள்ளை அங்கி போட்ட ஆயர்கள் செயல்பட்டு வர்றாங்க. ஏன்னா நிறைய ஆயர்கள் இருக்காங்க, நிறைய உண்மை உத்தமமா இருக்கிறாங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பாக, தென்னிந்திய திருச்சபை சட்டத்துக்கு புறம்பாக பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுகிற ஆயர்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜான் ரவிக்குமார் இந்த ஆயர்னால கே கே நகர் ஆலயங்கள்ல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஆலயத்துல யார் இருப்பதுங்கிற ஒரு போட்டி நிலவுது. அதுல வந்து ஜேக்கப் லிவிங்ஸ்டன் நான் பெரியவனா, கெவின் எழில் கெவின் அவர் நான் பெரியவனா, அப்புறம் வில்சன் குமார் நீங்களாம் என்னடா நான் உங்களோட நான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி. போட்டினா ஆயர்களுக்குள்ள நீ பெரியவனா நான் பெரியவனா ஒரு போட்டி வருது. எந்த சபைக்கு போனால் நல்ல சம்பளம் கிடைக்கும், எங்கே போனால் காணிக்கைகளை ஈஸியாக மக்கள் இருந்து ஏமாற்றலாம், எந்த சபையில் எப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் போவாங்க. அப்படிதான் கடந்த நாட்களில் வந்து கே கே நகர் ஆலயங்களில் முறைகேடுகளும் பிரச்சனைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்து என்ன பண்றாங்கன்னா சபைகளுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாக்குவாங்க, கணக்கு கொடுக்க மாட்டாங்க, காணிக்கையில முறைகேடு பண்ணுவாங்க. இது கமிட்டி கூட அங்கே போட்டுக்குவாங்க. கமிட்டி கூட அங்கே போட்டதுல தான் கே கே நகர் ஆலயத்துல ஒரு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு அங்கே டீலிங் போட்டு இவங்க காணிக்கையில கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்க. அது குறைஞ்சது வந்து அந்த ஆலயத்துல வந்து 1 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் முறைகேடுகள் நடந்திருக்குது. அடுத்து பாருங்க, இந்த ஒவ்வொரு சபையிலும் பிரச்சனை. சென்னிமலையில ஒரு ஆயர் இருந்தாரு, வில்சன் குமார். இவர் சென்னிமலையில இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, இவரே என்ன பண்றாரு, கண்டவன்ல ஒரு ஆர்டரை வாங்கிட்டு, கண்ட திருட்டு பைலட்ல ஒரு ஆர்டர் வாங்கிட்டு என்ன பண்றாருன்னா அப்புறம் சர்ச்சுக்கு போறாரு. அவர் ஸ்லேட் நகர்ல வந்தாரு. ஸ்லேட் நகர்ல முறைகேடுகள் நேற்று 29ஆம் தேதி, நேற்று 28 28ஆம் தேதி நினைக்கிறேன், ஸ்லேட் நகர்ல முறைகேடுகள். அங்கேயும் முறைகேடு செஞ்சு ஒரு 50 லட்சம் ரூபா ஒரு வருஷத்துல அவர் என்ன பண்ற கணக்கு வழக்குகளை கொடுக்காம அங்கேயும் பெண்களோட ஒரு சில நிர்வாகத்துல இருக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு என்ன பண்றாரு, அங்கிருந்து மக்கள் வெளிப்பாயிடுறாங்க, பிரச்சனை பண்றாங்கன்னு தெரிஞ்சதும் அந்த திருச்சபையை விட்டு வெளியேறாரு. வெளியேறும்போது ஜெசி ஆயிர சூறையாடின சந்திரசேகரன், இந்த திருட்டன் சந்திரசேகரன் கிட்ட போய் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வர்றாங்க. ஏன்னா இது சந்திரசேகரனுடைய குடும்ப சொத்து. ஆர்டர் வாங்கிட்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த திருச்சபையில வந்து ஒரு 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 பூசி முடலை உருவாக்குறாங்க. இவர் அங்க ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து ஸ்லேட்டர் நகர்ல நடத்தின ஊழல்களையும் தவறுகளையும் மறைப்பதற்காக பிரப் சர்ச்சுக்கு போறாரு. பிரப் சர்ச்சில் பயங்கரமான கோஷ்டி முதல் பிரச்சனை, அங்க ஒரு ஆலய அரசியல், அங்கேயும் வந்து கமிட்டிக்குள்ளேயும் எதிர்த்தரப்பு 2 கோஷ்டி மோதல், இப்படி வந்து மக்கள் வந்து திசை திருப்புறாங்க. யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அங்க வந்து ஈரோடு சேலம் திருமணம்லாம் சொல்லி இந்த போலி அவர் திருமணம்லாம் இயங்குது, சட்டத்துக்கு புறம்பானது. ஆனா அரசாங்கத்தையும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகத்தையும் இந்த மாபியா கும்பல் ஏமாத்தி வருது. இந்த பதிவு காவல்துறை அதிகாரிகளும் இதை கவனிக்கணும்.
சேலம் ஈரோடு திருமண்டலம் கிடையாதுன்னு சொல்லி ஆர்ஓசியில் அப்ரூவல் இருக்குது. அப்படிப்பட்ட 25வது திருமண்டலம் இங்கேயும் கிடையாது. நீதிமன்றம் அதை சொல்லியிருக்குது. இவன் இன்னைக்கு இவங்க நீதிமன்றம் ஒரு வழக்கை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி அலையிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்க ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது அடுத்த ஒரு திருடன் உள்ள வர்றான். யாருன்னா நல்லூர் சிஎஸ்ஐ சென்ட் பால்ஸ், நம்ம சிஎஸ்ஐ திருப்பூர் சிஎஸ்ஐல இருக்கிற கிறிஸ்துநாதர் ஆலயம், நம்ம கிரைஸ்ட் சர்ச்சு. இந்த சர்ச்சில் ஒரு மிக பக்கா திருடன், மிகப்பெரிய திருடன். ஏன்னா முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறவன் ஒருத்தன் வர்றான். அந்த திருடன் என்ன பண்றான்னா ராபின்சன். இவன் அங்க வந்து என்ன பண்றான்னா ஆலயத்துல வந்து தந்திரமா வேலை செய்யறான். இந்த களவாணி கூட்டங்கள்லாம் எப்படி தந்திரமா இருக்குன்னு பாருங்க. குடிகாரனும் அசம்பிளியை முடிச்ச வைக்க மொல்ல மாதிரி தான் இருப்பாங்க. இந்த வெள்ளை அங்கியை அடையாளப்படுத்தி அதனுடைய புனிதத்தை கெடுத்து பல்வேறு மோசடிகளை செய்து தராங்க. அந்த வரிசையில வந்து ஏற்கனவே ஈரோடு சேலம் திருமணங்கிறது அல்லோலப்பட்டு நடக்குது. அதுல நீ பெரியவன் நான் பெரியவனா, உன் ஜாதியா ஏன் ஜாதியாங்கிறது இந்த களவாணி பயலுக்கு அந்த திருட்டு பயலுக்கெல்லாம் சேர்ந்து முறைகேடுகளை செய்துட்டு வர்றாங்க. இதுல இந்த ராபின்சன் வர்றான். இந்த ராபின்சன்ங்கிற அயோக்கிய பைய கொள்ளையடிக்கிறதுக்குன்னே மக்களுடைய காணிக்கை பணத்தை ஏமாத்தி திருடி திங்கணுங்கிறதுக்காகவே திட்டம் போட்டு வரான். இவனுக்கு வந்து ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, பின்னாடி இருந்து இவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இவன் அங்க வரும்போது எப்படி வரான்னு பார்த்தீங்கன்னா, நல்லூர் தேவாலயத்துல ஆலயம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட என்ன பண்றான், வசூல் பண்றான். வசூல் பண்ணி அங்க இருக்கிற கமிட்டி கூட அங்க போட்டுக்கிட்டு 6 வருஷமும் அந்த சர்ச்சில் இருக்கான். அந்த சர்ச்சு அஸ்திவாரம் போட்டு, இப்ப பாருங்க அந்த சர்ச்சை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அஸ்திவாரம் போட்டு அந்த அஸ்திவாரத்துக்கு வந்து என்னுடைய நெருங்கின ஒரு நண்பர் தான் அதுல இன்ஜினியரா இருந்தாரு. என்னுடைய நெருங்கின நண்பர்னா எங்களுக்கு ஒரு ப்ரேயர் டீம் உண்டு. அந்த ப்ரேயர் டீம்ல ஒரு ஹெட் தலைவராக இருந்தார். அவர் தான் அங்கே இன்ஜினியர் இருக்காரு. இன்ஜினியர் இருக்கும்போது அவர்கிட்ட கொட்டேஷன் கேட்குறாங்க, கொட்டேஷன்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாமே ப்ராப்பராக பண்ணுறாங்க. அவர்கிட்ட என்ன ஒரு விஷயம்னா, ஊழல் பண்ண மாட்டார், கள்ளக்கணக்கு எழுத மாட்டார். அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வந்து அந்த வேலையை உதறி தள்ளிடுவார். அப்போ இவருடைய இந்த நல்லூர் சர்ச்சுக்கு பக்கத்திலே தான் அவருடைய ஆபீஸ் இருக்குது. அவர் என்ன பண்றாரு, அவரை ரெப்பேர் பண்றாங்க, அவர் போற இல்லம் பண்றாரு. கடைசியில 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சா 200 ரூபாய்க்கு பில்லு கேட்கறாங்க, கணக்கு கொடுக்க சொல்றாங்க. நீங்க 10 லட்ச ரூபாய்க்கு அந்த பில்டிங் வேலை நடக்குதுன்னு சொன்னா நீ என்ன 20 லட்ச ரூபாய்க்கு கணக்கு கொடுக்கணும். இப்போ அந்த மற்ற பணம் எங்க போகுது, இந்த ஆயர் ராபின்சனும் அவங்க கூட இருக்க கூட்டாளி கமிட்டியில் இருக்காங்க இல்லையா, அந்த கமிட்டிலாம் சேர்ந்தா என்ன பண்றாங்க, இந்த பணத்தை பங்கு போட்டுக்குவாங்க. இதுல வந்து அந்த இன்ஜினியர் என்ன பண்றாருன்னா உடன்படலை.
என்ன வேலை செய்யறனோ அந்த வேலைக்கு உண்டான என்ன பண்ண பணம் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், கள்ள கணக்கு தர்றதுக்கோ உங்களுக்கு கம்பி கட்டுற வேலைக்குள்ள நான் வரமாட்டேன். நான் வந்து உன்னதமான பணி தேவனுடைய பணியை நான் செய்து வருகிறேன். ஏன்னா நிறைய கிராமங்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க, இலவசமா போய் சர்ச்சு கட்டி கொடுக்கறது, சுவிசேஷம் அறிக்கிறது சொல்லி ஒரு 15 குடும்பம் இவருக்கு கீழே வேலை செய்யறாங்க. அப்போ இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த ஆள் இல்லைன்னு சொல்லி விலகிடுறாரு. அப்புறம் வந்தவன் போனவன்லாம் சில பேர் அந்த சர்ச்சை கட்ட ஆரம்பிக்கிறாங்க, அஸ்திவாரம் போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த அஸ்திவாரத்துக்கு முறையான சர்ச்சை இடிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, கமிட்டியில போட்டு ஒரு தீர்மானம் பண்ணுவாங்களாமா. CSITA இருக்கிற நிர்வாகிகள் அப்படி பண்ணுவாங்களாமா. எந்த கமிட்டியுமே போடல, யார்ட்டையும் அப்ரூவல் வாங்கல. இந்த ராபின்சன் என்ன பண்றான்னா திருட்டுத்தனமா அந்த சர்ச்சை இடிக்கிறான். இடிச்சு முடிச்சதும் என்ன பண்றான், அங்க இருக்க கமிட்டி மக்கள்லாம் நம்ப வச்சு மிகப்பெரிய அளவுல பணம் வசூல் நடக்குது. நமக்கு வந்து மெயின் சர்ச்சு வந்து காங்கேய ரோட்ல இருக்குது. மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல பொதுமக்கள் நடமாடுகிற போக்குவரத்துக்கு 24 வருஷம் ஒரு டிராபிக்கோட நல்ல ஒரு மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு இடம், பரபரப்பான ஒரு இடம். ஏன்னா மெயின் ரோட்ல இருக்குது, காங்கேய ரோட்ல. அப்போ இந்த ஆலயம் வந்து நம்ம எல்லாரும் சிந்தை பண்ணணும், வைராக்கியமா கட்டணும்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணாங்க, அவங்களுடைய உழைப்புகளை அவங்களுடைய சம்பாத்தியங்களை கொடுத்து அந்த ஆலயத்தை கட்டுமானங்களை பணத்தை கொடுக்குறாங்க. ஆனா அந்த திருட்டு பையன் ராபின்சன் என்ன பண்றான்னா, இந்த பணத்தெல்லாம் சுருட்டி தன்னுடைய சுகபோக வாழ்க்கைகளுக்கு ஊர் சுத்துறது, இந்த மாதிரி காரியங்கள்லையும் வேற கொஞ்சம் தவறான தொடர்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல, கடவுளுக்கு தெரியும். ஏன்னா ஆளு குடிப்பாங்கிறாங்க, அப்புறம் பெண்களோட ஒரு சில உறவுகள் இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாம பார்க்கல, ஆனா வாய்மொழியா பேசுறாங்க. ஏன்னா இவனுடைய இப்ப நடவடிக்கைக்கும் அவங்க சொல்றதுக்கு வந்து இது உண்மையா இருக்குமோங்கிறது நமக்கே ஒரு சந்தேகம் வருது. அடுத்து என்ன பண்றான்னு பாருங்க, கமிட்டி போடாம சர்ச்சை இடிக்கிறான். இடிச்சுட்டு பணம் வசூல் பண்றான். வசூல் பண்ணி 3 வருஷமா என்ன பண்ணல, ஆடிட்டிங் காமிக்கல. தென்னிந்திய திருச்சபையை பொறுத்தளவுக்கு 3 வருஷத்துக்கு ஒருக்கா ஆடிட்டிங் காமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஆடிட்டிங் காமிக்கல. அந்த ஆடிட்டிங் காமிக்காம அங்க என்ன பண்றது, இவங்களுக்குள்ள பணத்தை பங்கு போடுறதுல கமிட்டிக்கும் இந்த ராபின்சனுக்கும் ஒரு பிரச்சனை உருவாகுது. பிரச்சனை உருவாகும் போது என்ன பண்றாங்கன்னா, கமிட்டிக்கு இவங்களுக்கும் ஒரு போர்க்கொடி உருவாகுது. ஏன்னா மேக்சிமம் ஒரு 1000க்கு வந்து 3 வருஷம் இல்லைன்னா 6 வருஷம் கொடுப்பாங்க, 5 வருஷம் கொடுப்பாங்க. ஆனா இந்த திருட்டு பையன் என்ன பண்றான்னா 6 வருஷமா அங்க இருந்து ஒரு ஏன்னா நல்லா காசு திருடி பழகியாச்சு இல்லையா, அந்த சுகம் வந்து அவனை விட்டு போகாது. ஏன்னா சொல்லுவாங்க, திருடி தின்னவன் கையும் சொறி பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது அப்படிம்பாங்க. அதே போலதான் இவனுடைய நடவடிக்கையும். அப்ப திருடி தின்னவன் கையும் சொறி பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காம்போது சொறி பிடிச்ச சொரிஞ்சிட்டே இருப்பான். திருடி தின்னவன் அது அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆயிடுவான். அப்படிதான் நான் 6 வருஷமா அந்த சர்ச்சையில இருக்கான். அப்படி இருக்கும்போது அடுத்து என்ன பிரச்சனை வருதுன்னா, 20 வருஷம் 6 வருஷமா இருக்கிறான் பாருங்க. இவன் வந்து பணம் வசூல் பண்ணது ஒரு அமௌண்டா இருக்கும், பேங்க்ல போடுறது ஒரு அமௌண்டா இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம இந்த காணிக்கை இந்த வாரம் ஒரு 5 லட்சம் வருதுன்னு சொன்னா அந்த 5 லட்சம் அடுத்து வந்து போடும்போது என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு என்ன செலவுலாம் எடுத்துட்டு பேலன்ஸ் மட்டும் போடும்போது சரி ஒரு 4 லட்சம் மிச்சம் இருக்குது, அந்த 4 லட்சம் மிச்சம் பேங்க்ல என்ன பண்ணுவோம், இவங்க யூனிட் ரோட்ல எழுதுறதும் பேங்க்ல போடுறதும் ஒரே மாதிரி இருக்கணும். ஆனா எப்படின்னா இங்க 5 லட்சம் கையில இருந்தா பேங்க் போறது 1.5 லட்சம் தான் போகும், பாக்கி 4 லட்சம் எங்க போகுது? இது என்ன பண்றாங்க, கமிட்டிலாம் சேர்ந்து இதுல பங்கு போட்டுக்கிறாங்க. இந்த கோஷ்டி முதல் அங்க உருவாகுது. உருவாகி வரும்போது இவனுக்கு அங்க இருக்க முடியல, மக்கள் நெருக்கடி நெருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆலயத்துக்கு கட்டுமான வேலைகளுக்கு பாருங்க, நேரம் போட்ட நிறைய போடுறோம் பாருங்க, கட்டுமான பணிகளுக்கு உண்டான எந்த ஒரு எலிஜிபிலிட்டி இல்லை. பில்டிங் வந்து ஸ்ட்ராங் இல்லை கிடையாது, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போடல. இது நாங்க ஒரு 4-5 இன்ஜினியர் வச்சு நாங்க என்ன பண்ணோம், அதோடைய தரத்தை வந்து பரிசோதனை பண்ணோம். பரிசோதனை பண்ணும்போது எல்லாம் காரி துப்புறானுங்க. ராபின்சன் அடா திருட்டு பையில, உனக்கு நீ நல்லா கேளு, நீ எங்க எல்லாம் தப்பு பண்றேன்னு சொல்லி வெள்ளாங்கியை போட்டுட்டு திருச்சபை மக்களுடைய காணிக்கை எந்த அளவுக்கு நீ என்ன பண்ணுங்க, நீ வந்து யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி நீ வீணடிச்சிருக்கிற, வீணா போனவன நீ என்ன பண்ற, இவன் அந்த நம்ம மற்ற இன்ஜினியர்லாம் கூட்டு தரம் பரிசோதிக்கும் போது தரம் கிடையாது. தரம் கிடையாதனால என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்தை கட்ட முடியல. அப்போ மக்கள் இவன் திருடங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, இவன் இந்த பணம் கொடுக்கறத நிறுத்துறாங்க, ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணும்போது இவன் என்ன பண்றான், அங்க இருந்து தலைமறைவாகிறான். உடனே இவங்க மேல என்ன பண்றாங்க, ஒழுங்கு நடவடிக்கை, நம்ம ராபின்சன் மேல கோவை திருமண்டலத்திலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்றாங்க. இதுல வந்து 2 பேர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. செயலாளர் விஜயகுமார், அப்புறம் பொருளாளர் செல்வகுமார். இவங்க 2 பேர் மேலையும் தென்னிந்திய திருச்சபை கோவை கிளையை வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இன்னும் ஏதோ சஸ்பெண்ட் ஏதோ பண்ணிருப்பாங்களாட்டு இருக்குது. ஆனா இந்த திருடு பாருங்க, அந்த மக்கள் திருச்சபை மக்கள் அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க திருடுனா தப்பு பண்ணதுக்கு அவங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த திருட ராபின்சன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்தாங்க. விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க, பரிந்துரை செய்திருக்காங்க. விசாரணை கமிஷன் போட்டு திருட கோயிலுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவனுக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்து என்ன பண்றாங்கன்னா காஞ்சி கோயிலுக்கு ரிமாண்ட் இது டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஈரோட்டில் இருக்கிறது காஞ்சி கோயிலுக்கு மாத்தி என்ன பண்றாங்க, அங்க இருந்து இவனுக்கு சேர்மனா ப்ரொமோஷன் பண்ணி இந்த திருடனுக்கு சேர்மனா ப்ரொமோஷன் பண்ணி இந்த களவாணி கூட்டங்கள் திருட்டு கூட்டம் இருக்குங்களா, வெள்ளங்கி போட்ட கூட்டம் நிர்வாகம் பண்றாங்களே, அது திமுக தலைமையில அங்க மாத்துறாங்க. அங்க மாத்தும் போது இந்த களவாணி இந்த காணிக்கையை திருடி தின்ன கை சும்மா இருக்காது. காஞ்சி கோயில்ல போய் பிரச்சனை.
அப்புறம் இங்க என்ன பண்றாங்க, CSIயை மீட்க போறோம்னு சொல்லி அடுத்து ஒரு நபர் வர்றாரு. அவர் யாருங்கிறத நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். இந்த ராபின்சன் என்ன பண்றான், இவனை விசாரிச்சு எல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா 2 கோடி ரூபாய்க்கு பக்கம் இந்த ஆலயத்துல பணத்தை இல்லை. அப்போ இவன் மேல வந்த விசாரணை கமிஷன் போட்டா பிரச்சனை வரும் எல்லாம் சொல்ல தெரிஞ்சனால இங்க இருந்து என்ன பண்றான், நிர்வாகத்துல இருக்கிற கோவை திருமண்டலத்துல இருக்கிற ஒரு சில பேருக்கு லஞ்சம் கொடுத்து மிரட்டி இவன் என்ன பண்றான்னா அங்கிருந்து வெளியேறான். எப்படி வெளியேறான்? வெளியேறும் போது எங்க காஞ்சி கோயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் சேர்மன் சொல்லி. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஈரோடு சேலம் திருமண்டலம் பிரிப்புன்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க இல்லையா, இதுல குட்டை கிளப்பணும். ஏன்னா பிரெப் சர்ச்சுக்கு இப்ப வில்சன் குமார் போயிருக்காரு. இவருங்க வீட்டை காலி பண்ணணும். சிலேட்டர் நகர்ல இருக்கிற வீடை, சொகுசு வீடு நல்லா காலி பண்ணாம ஐயா 3 மாசம் எழுதி கொடுத்தாரு ஸ்டேஷன்ல. நான் அந்த 90 நாள்ல என்ன பண்ணுவேன், வீடை காலி பண்ணேன்னு எழுதி கொடுத்து போயிருக்காரு. வீடை இன்னும் காலி பண்ணல. இன்னைக்கு 30ஆம் தேதி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வர்றாரு. யாரையாவது குடிகாரன் இருக்கான் இல்லையா, ஜேக்கப் லிவிங்ஸ்டன். இந்த குடிகாரனுக்கு குடிச்சு குடிச்சு புத்தி போதளிச்சு போச்சு. ஏன்னா நம்ம கோவை மாவட்ட இது ஈரோடு மாவட்ட நிர்வாகி நம்முடைய பொறுப்பாளர் வந்து கேள்வி கேட்டதுக்கு பொறுப்பாளர் வந்து நந்தகுமார் அவர்கள், சகோதரர் நந்தகுமார் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா இப்படி ஒருத்தர் ஒரு திருட்டு பையன் இங்க வந்திருக்கிறானே, நான் சிலேட் நகருக்கு சார்ஜ் எடுக்க வந்திருக்கானே, என்ன ஐயான்னு கேட்கிறாரு. அதுக்கு நாங்கெல்லாம் மினிட் போட்டோம், அதை போட்டோம், இதை பண்ணு போய் பேசுறான். எல்லார்ட்டையும் கேட்டாச்சு, கெவின்கிட்ட கேட்டாச்சு, கொர்னலிஸ்ட கேட்டாச்சு, எல்லார்ட்டையும் கேட்டாச்சு. ஆனா இந்த திருட்டு பையன் என்ன பண்றான்னு பாருங்க, இந்த அயோக்கிய பையன் வரும்போது போலீஸும் கூட்டிட்டு வரான். ஒரு போலியான ஒரு ஆர்டர் வச்சுக்கிட்டு, அந்த ஆர்டரை பையில பாருங்க, நீங்க பிளே பண்றேன். இந்த ஆர்டரை கொண்டுட்டு வர்றான். காவல்துறைய எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. இந்த காவல்துறையை வந்து இந்த களவாணி பையில வெள்ளங்கிய போட்டோம்னா இவன் வந்து பெரிய பரிசுத்தவானா, இவன் வந்து பெரிய மகான் நினைச்சுக்கிறாங்க. அது காவல்துறையை ஏமாத்துறாங்க. அதுக்கு நான் விளக்கங்களை நம்ம காவல்துறையை நம்ம கொடுப்போம். ஏன்னா இந்த வெள்ளங்கியை போட்டு இவன் என்னென்ன திட்டத்தனம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் உண்மைகளை நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இவன் என்ன பண்றான், ஒரு போலி ஆவணத்தை வச்சுக்கிட்டு அந்த ஸ்கேன் பண்ண பேப்பரு வந்து ஒரிஜினல் பேப்பர் எதுவும் கிடையாது, ஈரோடு சேலம் டைசஸ்ன்னு சொல்லி ஒரு அடிச்ச ஒரு பேப்பரை எடுத்து வரான். ஒரு 2 போலீஸ் ஈரோடு சேலம் திருமண்டலம் பிரிப்புன்னு சொல்லி அதுல லெட்டர் பேட் அடிச்சு இவங்களுக்கு பாதுகாப்பு போலீஸை கூட்டு வந்து நாங்க சார்ஜ் எடுக்க வரோம்னு சொல்லி வரான். அட திருட்டு பயல, அட அயோக்கிய பயல, அட களவாணி பயல, ராபின்சா, நீ எப்படி வந்து காவல்துறை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி மக்கள்லாம் முட்டாள் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கிறியா? ஏற்கனவே நீ நல்லூர்ல கொள்ளையடிச்சிட்டு போன பணத்தை நீ என்ன பண்ண? உன்னுடைய சொத்துக்களை வாங்கி போட்டு ஊட்டியில சொத்துக்களை வாங்கி போட்டுருக்கிற, இன்னும் நிறைய இடங்கள் நீ சொத்துக்களை வாங்கி போட்டுருக்கிற, உன்னுடைய எல்லா டீட்டெயிலும் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப நீ என்ன பண்ற, நய வஞ்சகமா சிலேட்டர் நகர் சர்ச்சுக்கு நீ வர்ற. ஏன்னா நீ யாருங்கிற சிலேட்டர் நகர் மக்களுக்கு தெரியும். நீ என்ன பண்ணாங்க, சிலேட்டர் நகர் மக்கள் உன்னை என்ன பண்ணாங்க, செருப்பால அடிச்சு உன்னை துரத்த போறாங்க. நீ போய் என்ன பண்ணுவ, திரும்ப காஞ்சி கோயிலுக்கு போவ. உன்னை அங்கே விடுவாங்கன்னு நினைக்கிறியா? அங்குள்ள மக்கள் சூடு சொரணை உள்ளவங்க, உன்னை உள்ள விடுவாங்கன்னு நினைக்கிறியா? நீ என்ன பண்ற, நீ வந்து பிஎஃப் மட்டும் கம்பெனி சட்டப்படி சம்பளம் வாங்குற ஒரு சுவிசேஷ வேலைக்காரன் நீ. ஆனா வேலைக்காரங்க நீங்க என்ன பண்றீங்க, உங்க முதலாளிகளா இருக்கிற மக்களை ஏமாத்தி அவங்கள மிரட்டி இந்த களவாணி கூட்டங்களா இருக்கிற இந்த வெள்ளங்கி போட்டுக்கிற திருட்டு பயல்களோட சேர்ந்து மக்களை ஏமாத்தலாம் நீ பாக்குற. கண்டிப்பா அது நடக்காது. இன்னொரு விஷயம், நீ ஏற்கனவே இந்த கொள்ளையடிச்சுட்டு வந்த இல்லையா, ஒரு ஆலயம் நிர்கதியா நிக்குது. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 8-9 வருஷத்துக்கு மேலாச்சு, நல்ல ஒரு தேவாலயம் நிர்கதியா நிக்குது. உன்னுடைய பாவ கரர்களையே நீ வஞ்சிச்சு வந்திருக்கிற, ஒரு சபையை நீ வஞ்சித்து வந்திருக்கிற திருட்டு பயல. ஒரு சபையை என்ன பண்ற, நம்ம ஒட்டுமொத்த சத்திரன் தென்னிந்திய திருச்சபையை ஏமாத்தி மக்களுடைய வயிற்றுல அடிச்சு அவங்க இருந்த காணிக்கையை வசூல் பண்ணி அயோக்கிய பையில நீ ஏமாத்திட்டு வந்திருக்கிற. உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. நீ எல்லாம் ஒரு ஆயர் வேலைக்கு நீ தகுதி இல்லாதவன். உனக்கு பைபிள் என்ன சொல்லி தருது? 1 தீமோத்தேயு ஒன்னும் தெரியாத உன்னுடைய உடன்பிறப்பு. இப்ப இவங்கெல்லாம் வந்து நீ செஞ்ச அயோக்கியத்தனா என்ன பண்ணணும், பாடுபடணும், கஷ்டப்படணும்னு நினைக்கிறியா? நீ யாருக்குள்ள மோதுறனா, யூத ராஜசிங்கத்தோட நீ என்ன பண்ற, மோதிக்கிட்டு இருக்கிற. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கிட்ட நீ மோதிட்டு இருக்கிற உன்னுடைய சுய லாபங்களுக்காக, சுய நலங்களுக்காக. மனம் திரும்ப ராபின்சா, நீ வந்து சிலேட்டர் நகர் மக்கள்ல வந்து அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாகாத. அவங்க உன்னை சபிச்சு போட்டாங்கன்னா நீ வந்து என்ன எழும்பவே முடியாது. அந்த மக்களுடைய திட்டு, அந்த மக்கள் எவ்வளவு கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. அவங்க சாபம் கொடுத்தாங்கன்னு சொன்னா, அவங்க அங்கலாய்ப்போட தேவனிடத்துல வேண்டாங்கன்னு சொன்னா, நீ என்ன பண்ற, ஜென்மத்துக்கும் நீ எழும்ப முடியாது. அதனால உண்மை உத்தமமா இருந்து தெளிவா இருந்து நீ என்ன பண்ற, ஊழிய பணி செய், உண்மையேறு. இந்த வாழ்க்கை இல்லை, நமக்கு மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்கு நீ தயாராகு. உன்னோட ஒரு கூட்டம் ஆத்துமங்களை கொண்டு போய் சேரு. பணத்தை சேர்க்காத, கொள்ளைகளை சேர்க்காத, கண்ணீரை சம்பாதிக்காத, சாபத்தை சம்பாதிக்காத. தலைமுறைக்கு தலைமுறைக்கு சாபத்தை சம்பாதிச்சு நீ என்ன செய்ய போற? கடைசியில் நம்ம போற என்ன, அந்த 6 அடி மண்ணுல தான் போய் உழ போறோம். இதுக்காக நீ சம்பாதிச்சு நீ என்ன செய்ய போற? இந்த சம்பாத்தியம் வந்து உனக்கு நீதி செய்யுமா? நியாயம் விசாரிக்கிற நியாய தீர்ப்புல வந்து உனக்கு சாட்சி சொல்லுமா? இன்னைக்கு வந்து காவல்துறையை ஏமாத்தி மக்கள்கிட்ட ஒரு நியாய வஞ்சகத்தனமான விஷயங்களை செஞ்சு நீ இப்படி வந்திருக்கிற.
ஏன்னா கடந்த காலங்களில், கடந்த நாட்களில் வந்து நடந்த ஈரோடு சேலம் திருமண்டல பிரிப்பு பிரச்சனையில வந்து ஈரோட்டில் நடக்கிற நீ பெரியவனா நான் பெரியவனா நடக்கிற அந்த யுத்தத்துல வந்து பார்த்தா பிரெப் சர்ச்சுக்கு அடுத்து பெரிய வருமானம் உள்ள சர்ச்சு கே கே நகர். கே கே நகருக்கு வந்து உங்களுக்குள்ளே இவங்களுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் போட்டுக்கலாம், இவங்களுக்குள்ளே பணி நியமனம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு ஏமாத்திட்டு அலையிறீங்க. ராபின்சன், நீ மனம் திரும்பு. ஏற்கனவே நீ திருடி சம்பாதிச்சதுக்கு வந்து அந்த மக்களுடைய கண்ணீர், நல்லூர் திருச்சபை மக்களுடைய கண்ணீர் இன்னைக்கு வந்து ஆண்டவருடைய பாதத்துல அவருடைய துருத்தியில இருக்குது. சரியா? நீ மனம் திரும்பலன்னு சொன்னா உன்னுடைய எதிர்காலங்களும் உன்னுடைய காரியங்களும் வீணா போயிடும். நீ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட நீ மோதிக்கிட்டு இருக்கிற, ஏமாத்தி பிழைப்பு நடத்திட்டு இருக்கிற. தயவு செய்து மனம் திரும்ப, மனம் மாறு. உன்னுடைய தவறான வழிகளுக்கு சாபத்தை ஏற்படுத்தி வைக்காத. ஒரு ஆலயத்துக்கு காவல்துறையோட நீ வாரன்னு சொன்னா வேதத்தின் அடிப்படையில காவல்துறைக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்போ நீ தவறான ஒரு விஷயத்தை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. அதனால அதை புரிஞ்சு நீ நடந்துக்கோ. அன்பானவர்களே, இதற்கு பின்னாடி இருந்து செயல்படுவது செயலாற்றுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயர் வில்சன் குமார் அவர்கள். ஆயர் வில்சன் குமாருடைய விஷயங்களும் காரியங்களும் அவர் செஞ்சுட்டு வர்ற எல்லா விஷயங்களும் அவர் என்னென்ன செஞ்சிருக்கிறாங்கெல்லாம் இந்த நம்முடைய யூடியூப் சேனல்ல அம்பலப்படுத்தப்படும். அவர் நல்லவர் போல நடிச்சுக்கிட்டு நிறைய காரியங்களை, தவறான காரியங்களை கைடு பண்றாரு. இன்னைக்கு ஜாதி அரசியல் உள்ள நுழைக்கிறாரு, அப்புறம் நீ பெரியவன் நான் பெரியவனாங்கிற உள்ள நுழைக்கிறாரு. நிறைய காரியங்கள் இந்த ஈரோடு சேலம் திருமண்டலம் பிரிப்புல வந்து நடக்கிற மிகப்பெரிய மோசடிகளும் மிகப்பெரிய பின்னாடி இருந்து செயல்படுவது வந்து ஆயர் வில்சன்குமார் அவர்கள். ஐயா வில்சன்குமார் அவர்களே, உங்கள்கிட்ட நான் வந்து நிறைய பேச வேண்டியிருக்குது. இதை வந்து நேரில் பேச தெரியாது, நான் வீடியோ மூலமா நான் பேசிக்கிறேன், சரிங்களா? அதனால இப்படிப்பட்ட ஆயர்களை தயவு செய்து திருச்சி மக்கள் நம்பாதீங்க. இவங்க ஊழிய அழைப்புல யாரும் வரல. ஒரு ஊழிய அழைப்பு இருந்ததுன்னா இன்னைக்கு ஈரோடு சேலம் திருமண்டலத்துல இப்படிப்பட்ட பிரச்சனைகளே நடக்காது. எல்லாமே கொள்ளை கூட்டங்களாக தான் மாறிக்கிட்டு வர்றாங்க. இல்ல நல்ல ஆயர்கள் இருக்காங்க, இன்னைக்கு அவங்களாம் இருப்பாங்க, இருக்கிற இடமே தெரியல. ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, வெளியில தான் வந்து கூச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த ராபின்சன் அவரை இயக்குனது யாரு, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க, இவர் எப்படி மக்களை ஏமாத்திட்டு வர்றாரு, இவர் என்னங்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்ப்போம். நன்றி. இன்னொரு உண்மை சம்பவத்தோட நிறைய வீடியோ போடலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு வர பிரச்சனை அவ்வளோ இருக்குது. ஆனாலும் இன்னொரு உண்மை சம்பவத்தோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.